வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அப்படியே இங்கே வாங்க பார்ப்போம், நம்ம அம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்கள். கோலம் போட்டுட்ருக்காங்க. ஐயோ எங்கடா காணும், மூஞ்ச காணும். சுட சுட பொங்கல், சூடான பொங்கல். வாங்க, யாருக்கெல்லாம் பொங்கல் வேணும் பிடிக்கும், வாங்க சாப்பிட்லாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார். அப்படியே இங்கே வந்தோம்னா கேசரி. என்னடா கேசரி கலரே காணோம். இதுதான் இன்னைய ஸ்பெஷல். சட்னி ஒன்று இருக்கே, சட்னி இன்னும் அரைக்கல, வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்டை தான் காமிச்சிருக்கணும். நெய் சொட்டு சொட்டு சொட்டு. பந்து மாதிரி எழுதா அதை அப்படியே வச்சிரு. சரி, இந்த அம்மா என்ன கோலம் போடுறாங்கன்னு பார்ப்போம். ஏய் சூப்பராக இருக்கே கோலம். எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். மா டாடா கம்மி. ஆ okay done. ஐ சூப்பராக இருக்கே கோலம்.
என்ன அன்றைக்கி பொடிதுண்ணா.
முட்டைகோஸ் பொரியல் ரெடி. பூவா முட்டைகோஸ் பொரியல். முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆச்சா? ரெடியான்னு பார்க்கலாம். டடன். ஏய் நல்லா இருக்கே கலரு. இது வந்து ரசம் இங்கே வடிச்சாச்சு. வத்த குழம்பு செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆயில் ஊற்றிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம், வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ என்ன போட போகிறோம்? மிளகாத்தூள். மிளகாத்தூளை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதுல்ல, அந்த நேரத்தில் போட்டோம்னா தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு. ரெட்டிஷாக இருக்குது பாரு. முன்னாடி இருந்தால் கலருக்கும், இந்த கலருக்கு நல்லா இருக்கா? என்ன கலரை பாரியா, ஏன் ஸ்டைலை பாரியா, மங்காத்தா ஸ்டைலை பாரியா, மங்காத்தால நாகாத்தா. இந்த எடுத்து அட்டைப்பட்டில் வை, அதை போடலாமே. இது வாரேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த இது இதில் வச்சுரு. அந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம வத்தலை போட போகிறோம். வத்தலை வந்து வெந்நீர் ஊற்றி அலசி வச்சுருக்கோம் நல்லா, அதை இதில் போட போகிறோம். போடு. சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல். சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் தெரிகிறதா? இது வந்து குழம்புத்தூள் போட்டிருக்கேன். குழம்புத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டு இந்த புளி கரைச்சி வச்ச புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். வா, அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த புளி தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோமா?
தண்ணி ஊற்றிட்டோம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. சரி, அதை மூடி வச்சுருவோம். நான் திறந்து பார்ப்போம் வாங்க. வாவ், நல்லா கொதிக்கிறது. பரவாயில்லையே, கரெக்டாக திறந்துட்டோமே. கொதிக்கிறது குழம்பு தெம்மாங்கு பாடி. கியா பாத் ஹே. கொதிச்சிடுறா கைப்புள்ள. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணோம், ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு.